தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக பொது தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் பெருந்திரள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகே தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக பொது தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பெருந்திரள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சங்கத்தின் மாநில தலைவர் வி. குமார் அவர்கள் தலைமை தாங்கினார். CITU மாநில தலைவர் ஏ. சவுந்தரராஜன் அவர்கள் உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்து இவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசு ஏற்க வேண்டும் என தெரிவித்தார்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். பருவ கால பணியாளர்களை உடனடியாக நிரந்தரம் செய். தமிழக அரசு நிர்வாகமே பலப்படுத்து, பலப்படுத்து,
பலப்படுத்து, பலப்படுத்து.
பொது விநியோக திட்டத்தை பலப்படுத்து.
பொது விநியோகத்தை பலப்படுத்து.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பொது விநியோகத்தை பாதுகாப்போம்.
பொது விநியோகத்தை பாதுகாப்போம்.
சிவில் சப்ளை நிர்வாக வாயு ஊழியர்களை,
எரிவாயு ஊழியர்களை,
சுமை பணி தொழிலாளிகளை,
சுமை பணி தொழிலாளர்களை,
கணினி பிரிவு ஊழியர்களை,
கணினி பிரிவு ஊழியர்களை
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும்.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த மாநில தலைவர் கூறியதாவது: 2013ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை பணிபுரிந்த பருவகால ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். அதேபோல் காலியாக உள்ள பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும். நிரந்தர தன்மையுடைய பணியிடங்களை நீக்கக்கூடாது என்றும், நவீன அரிசி ஆலைகளை அதிநவீனப்படுத்தி காலியாக உள்ள ஆபரேட்டர், டெக்னீசியன் பணியிடங்களை உடனே நிரப்பிட வேண்டும். 2023ஆம் ஆண்டு கண்காணிப்பாளர் பதவி உயர்வில் உள்ள குளறுபடிகளை தவிர்த்து வெளிப்படைத்தன்மை கொண்டு வர வேண்டும். மண்டலங்களிடையே பணியிடை மாற்றம் மேற்கொள்ளும் போது பணிமூப்பு அடிப்படையில் பணி மாறுதல் வழங்க வேண்டும். ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 9000 வழங்கிட வேண்டும் என தெரிவித்தார்.
நியாயமான கோரிக்கையான பொது விநியோக முறையை பலப்படுத்தப்பட வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். குறிப்பாக பருவகால பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதேபோல கண்காணிப்பாளர் பதவி உயர்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகளை களைய வேண்டும். ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9000 ரூபாய் வழங்க வேண்டும்.
நீண்ட நெடுங்காலமாக செயல்படாமல் இன்றைக்கும் மோசமான நிலையில் இருக்கக்கூடிய அந்த நவீன அரிசி ஆலைகளை செயல்படக்கூடிய வகையில் புதிய தொழில்நுட்பத்தோடு டெக்னீஷியன்களோ அமர்த்தி அந்த நவீன அரிசி ஆலைகளில் தொடர்ந்து செயல்படுவதற்குண்டான ஏற்பாட்டினை செய்ய வேண்டும். அதே போல் சுமைப்பணி தொழிலாளருக்கு நீண்ட காலமாக கூலி உயர்வு வழங்கப்படாமல் இருக்கிறது. சுமைப்பணி தொழிலாளர் கூலி உயர்வு வழங்கப்பட வேண்டும். இண்டன் கேஸில் பணியாற்றக்கூடிய பல ஆண்டுகளாக பணியாற்றக்கூடிய அந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதற்கிடையில் குறைந்தபட்சம் ஒரு சிலிண்டர் கையாள்வதற்கு ரூபாய் 23 என்ற வகையில் அந்த கூலி நிர்ணயம் என்பது செய்யப்பட வேண்டும். அதே போல இந்த கழகத்தில் நீண்ட காலமாக பணியாற்றக்கூடிய படித்த இளைஞர்கள், பெண்கள், அந்த கணினி ஆப்ரேட்டர்களாக இருக்கக்கூடியவர்களை உடனடியாக அந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு கழகம் என்பது ஒரு செயலற்ற தன்மையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதை சீர் செய்வதற்கு மேலாண்மை இயக்குனர் அவர்கள் எந்தவித முன்முயற்சியும் எடுக்கவில்லை. தொழிற்சங்கங்களோடு பேசுவதற்கு அவர் தயாராக இல்லை. தொழிற்சங்கங்களோடு 3 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறை அனைத்து தொழிற்சங்கங்களும் அழைத்து பேசினால் இன்னைக்கு நிர்வாகத்தில் ஏற்பட்டிருக்கும் குளறுபடிகளை சரி செய்திருக்க முடியும். அதற்கு முன்வராத மேலாண்மை இயக்குனர் தொடர்ச்சியாக அவர் தொழிற்சங்க தலைவர்களை சந்திப்பதையே மறுத்து வருகிறார். ஆகவே அந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அரசாங்கம், நிர்வாகம் இந்த தொழிலாளருடைய பிரச்சனைகளுக்கு தலையிட்டு அந்த பருவகால பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கோம்.
மேலும் எங்களுடைய கோரிக்கைகளை தமிழக அரசு பரிசீலனை செய்து நிறைவேற்றிட வேண்டும் என்று கூறினார். இந்த பெருந்திரள் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.